தபால் ஆஞ்சநேயர். சேலம் சங்ககிரி VN பாளையத்தில் உள்ளது வசந்த வல்லபராஜ பெருமாள் கோயில். இங்கு தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் தரிசனம் தருகிறார் ஆஞ்சநேயர். தங்களின் விருப்பம் நிறைவேற இவருக்கு தபால் மூலம் கோரிக்கைகளை பக்தர்கள் அனுப்புகின்றனர். சீதையை கடத்தி சென்றான் ராவணன். அப்போது ராமர் உள்ளிட்ட அனைவரும் சீதையை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். தவம் செய்தால் மட்டுமே சீதையை மீட்க முடியும் என நினைத்தார் ஆஞ்சநேயர். அதற்காக அவர் தேர்வு செய்த இடம்தான் சங்ககிரி மலை. இங்குதான் ஆஞ்சநேயர் கோயில் கொண்டிருக்கிறார். தவம் செய்யும் நிலையில் ஒருவரிடம் கோரிக்கையை சொல்ல முடியாது அல்லவா? அதற்காக முன்பு ஓலை சுவடியில் கோரிக்கைகளை எழுதி வைத்தனர். தற்போது அது தபாலாக மாறிவிட்டது. இதனால் தபால் ஆஞ்சநேயர் என பெயர் பெற்றார். மலை மீது இருந்த ஆஞ்சநேயர் 17ஆம் நூற்றாண்டில் அடிவாரத்தில் இருந்த வல்லபராஜ பெருமாள் கோயிலுக்கு கொண்டு வரப்பட்டார். வேண்டுதல்களை எழுதி சன்னதியில் கோரிக்கையாக வைக்கலாம். கோயிலுக்கு வர முடியாதவர்கள் தபால் ஆஞ்சநேயர், அரசு மருத்துவமனை எதிரே, VN பாளையம் அஞ்சல், சங்ககிரி என்னும் முகவரிக்கு கடிதமாக எழுதி அனுப்பலாம். ஞாயிறன்று மாலை 6 மணிக்கு பக்தர்கள் அனுப்பிய கடிதங்களை பிரித்து பூஜை செய்கின்றனர். ஆஞ்சநேயர் அருளால் கோரிக்கை நிறைவேறியதும் துளசி மாலை, வெண்ணெய் சாத்தியும் நல்லெண்ணெய் தீபமேற்றியும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். சிலர் கவி சக்கரவர்த்தி கம்பர் எழுதிய பாடலை பாடி வழிபடுகின்றனர். அந்த பாடல் இதோ. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆறுயிர் காக்க ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கனை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான்.